வணக்கம். என்ன மாதிரி எல்லாம் நலமா இருக்கிறீங்களா?
ஓம் ஓம் ஓம், எல்லாரும் நலம்.
அக்கா, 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 பாருப்பா, car.
car வருது, car கோணடி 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 அப்பா.
ஐயோ தப்பினம் போ போ.
ஓ my cash, அந்த யார் அந்த car car முன்னும் பின்னும் பாக்குற இல்ல, கண்ணை மூடிக்கொண்டு எடுக்குது பின்னால. என்ன நல்ல விட யாரும் தப்பு.
இல்லையாப்பா, அது கண்டிக்கப்பல இருந்து வருதுப்பா.
ஓ அது அது அந்த வெள்ளக்கார அம்மாவோட அவருக்கு கண்ணும் தெரியலையோ என்ன லைசன்ஸ் கொடுத்தவங்க.
இல்ல இல்ல இல்ல, அது வயசு போன வயசு நீங்கள் அப்படி சொல்லப்படாது. வயசு போன ஆட்கள் இப்படித்தானே கொஞ்சம் கவனமா நாங்களும் இருக்கோம். நாங்கள் இப்போ ஒரு கோன் அடிச்சா அவேர்னஸ் பண்ணிட்டேன் தானே, பரவாயில்லை. ஆனால் இடிக்காத தப்பியாச்சா?
அதான் இப்ப இடிச்சிருந்தா தேவையில்லாத தலையடி உண்டு. என்ன தேத்தண்ணி குடிக்க வந்த இடத்துல தேவையில்லாத தலையடி இது வேறு என்ன
இல்லாட்டி போய் அங்கே கொலிஷன் சென்டர் அங்கே இஞ்சென்று போய் தெரிய போகணும். பார்க்கிங் ரோட்டு அடிபட்டால் போலீஸும் வராது. நாங்கள் போய் இந்த கொலிஷன் சென்டர் போகணும். ம் ம்
என்றாலும் பின்னுக்கு முன்னுக்கு பாக்குற சேஃப்டி என்ன? ஏன் இந்த சேஃப்டியை கடைப்பிடிக்கலையோ தெரியல. சரி
வயது போன ஆளப்பா கவனிக்கல போல கிடக்கு.
அதுதான் அது.
சரி, இந்த நாடுகள்ல டிரைவிங் எவ்வளவு முக்கியம். உங்களோட டிரைவிங் நம்ம லைசன்ஸ் இருந்தா தான் நீங்கள் இந்த விடயத்தையும் மிக இலகுவாக செய்யலாம். இந்த குளிர் நாட்டில டிரைவிங் மிக மிக அவதானமாகவும் முக்கியமாகவும் செய்யணும். இந்த டிரைவர்ஸ் லைசன்ஸையும் இங்க கவனமா பாதுகாக்காட்டில் இந்த குளிர்ல காஞ்சு நொந்து நூலா போக வேண்டிதான் வெறும். என்ன
அப்படி இல்லைன்னா இங்க வந்து டிரைவிங்ன்ற கஷ்டம்தான். ஆனால் சில வேளை த- த- தட்டு தர மாதிரி ப- பிரச்சனைகள் வரத்தானே பாக்குது.
பிரச்சனை வ- வராம இருக்கிறது தான் அவதானமா எடுக்கணும். என்ன டிரைவிங் சுகம் ஆக்சிடென்ட் கொடுத்தா ஓடுது, பிரேக் பிடிச்சா நிக்குது.
அது சரியாப்பா, டிரைவிங் அவதானம் என்றாலும் நாங்கள் இப்ப செய்ய ஒன்றாலும் மற்றவன் வந்து என்ன
ஆனால் சரி, இப்ப நாம டீ பண்ணி விளாடுறோம், இல்ல டீயை குடிச்சிட்டு நாங்கள் வளமைக்கு எங்களை இதை கதைப்போம். என்ன நில்லுங்கோ. ஆ அப்ப சொல்லுங்கோ, எவ்வளவு காலமா இங்க நீங்க car ஓடுறீங்க, நாங்க எல்லாரும் எவ்வளவு நன்மை தீமை எவ்வளவு பிரச்சனைகள் எங்களோட கார்களுக்கு நடந்திருக்கும், பிள்ளைகளோட வெளியில போய் வரைக்கலாம் எவ்வளவோ நடந்திருக்கும். சொல்லுங்க மனம் திறந்து.
அண்ணா, என் அனுபவத்தை சொல்றேன். அதுக்கு முதல் டிரைவிங் லைசன்ஸ்ன்றது வெரி வெரி இம்பார்ட்டன்டான திங் ஒன்று இந்த canada வில். என்று கேட்டால் அதுதான் உங்களுக்கு ஐடென்டிஃபிகேஷனும் ப்ளஸ் car ஓடுறதுக்கு லைசன்ஸ், அது அனுமதி பத்திரம் தெரியும்.
அனுமதி.
அதனுடைய அது வெரி இம்பார்ட்டன்ட் நாங்கள் அதை வச்சிருக்கணும். எந்த அனுபவத்தை சொல்கிறேன் கேளுங்கோ. இதுதான் கவனமாக இருக்கணும். டிரைவிங்ன்றது ஒரு அஹ், நாலு பேருக்கு இடைஞ்சல் இல்லாமல் ஓடுவோம். அதே மாதிரி நாங்களும் அவர்களுக்கும் இடைஞ்சல் இருக்காலும் எங்களுக்கும் இடைஞ்சல் இல்லாமல் தான் நாங்கள் டிரைவிங் பண்ணணும். நான் இப்படி car ஓடிக்கொண்டு போனான் தச்சமே என்ற ஃபோன் இருந்து சீட்லேருந்து விழுந்து அவரை பிடிச்சேன். பிடிச்சு அப்படி திரும்புறான், பக்கத்தில் போலீஸ்காரன் லைட்டை போட்டு நிற்கிறான். என்னன்னு கேட்டால் நீ ஃபோன் யூஸ் பண்ண. நான் ஃபோன் யூஸ் பண்ணல இல்லை, ஆனால் இது வந்து ஒரு டிஸ்ட்ராக்ட் பண்ணும். நீ car டிரைவிங் பண்ணிக்க car நீ ஃபோனை ஈவன் யூஸ் பண்ணாட்டியும் பார்த்தாலே அது டிஸ்ட்ராக்ட் பண்ணுது. அதால இத்தனையோ accident ஐ உருவாக்கும்னு சொல்லி அவர் எனக்கு நூற்றி பத்து ரூபாய் டிக்கெட் தந்தவர். நீங்கள் உங்க நேரம் வந்து சொல்லுங்க பாப்போம்.
அதே பேர்தான் நான் க- கடைசி க- கடைசி கிழமை நடந்ததுல ஒரு எங்கட அம்மா ஒரு ஆள் காரை கொண்டு போய் ம- மோலுக்குள்ள விட்டுட்டா. ஐயோ, ஓ,
சொப்பாஸ் பாடுங்க, நானும் பார்த்தேன். நான் அதில் போய்க்க போலீஸ் நிக்குது.
அம்மம்மாக்கு பாவம் என்ன பிரச்சனையோ இல்ல புது லைசன்ஸ் தெரியா, அவன் உள்ளுக்கு போடுது car முழுக்க என்ன போலீஸ் எல்லாம் சுத்த வர நிக்குது.
அவர் டென்ஷன்லாம் போயிருக்கிற அவரோட accident இருக்கணும், பிரேக்கம் இருக்கணும், accident மிதிச்சு விட்டா.
ஆஹ் அவன் எங்களை போல என்ன செய்யறா? இப்படி எல்லாருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை. வெ- வெ- வெளிநாட்டுக்கு வந்து நாங்கள் இப்ப ஷாப்பிங் போறோம்னா சனி ஞாயிறு தான் ஷாப்பிங் போவோம். அப்ப ஷாப்பிங் போய்க்க குடும்பமா எல்லாரும் வழிகிட்டு போய்க்க அஹ் போற போய்க்க இருக்கிற சந்தோஷம் திரும்பி வரைக்க இருக்கிற இல்ல. ஏன்னு தெரியல என்ன வாகனத்தை இல்ல எல்லா வாகனத்திலையும் ஓடிக்கொண்டு போய்க்க கொஞ்ச நேரம் பேம்பலா கதைப்போம்.
ஏன் ஏன் என்ன அப்படி
பிறகு பழையபடி அதே மாதிரி மனுஷி ஒன்று சொல்ல புருஷன் ஒன்று சொல்ல காருக்கே சண்டை வந்துடும். என்ன
பழைய குருடி க- கதவை திற அடியான மாதிரியா?
யா பேது பிள்ளைகள் என்னன்னு சொல்ல அது வேற தலையடியா போய் முடிஞ்சு கடைசியா மூஞ்ச நீடி கொண்டுதான் எல்லாரும் வீட்டுக்கு வாரோம் என்ன.
ம், சொல்லுங்க சொல்லுங்க.
அப்ப இப்படித்தான் வாரம். நாங்கள் ஒரு நாள் ஒரு முறை ஷாப்பிங் சனிக்கிழமை போனோம். அப்ப போய் கொண்டு கேட்க அஹ், பத்து பன்னெண்டு மணி ஆச்சு. மூன்று நாள் கடைக்கு போய் வரைக்க அப்ப பிள்ளைகள் பின்னால் இருந்து சொல்லுதல், அப்பா அப்பா பசிக்குது எங்களுக்கு பிச்சா ஏதாவது வேண்டி தாங்கொண்டு சொல்ல. அப்ப இவ பக்கத்துல இருந்துட்டு சொன்னா அதுக்கிடையில என்ன பசி, வீ- வீட்டை போய் சோறும் கறியும் மீன் கறியும் ஏதோ செய்தாரன்னு சொல்ல பிள்ளைகள் சொல்லுதல், எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு சோறும் கறியும் தான், இதை விட வேற ஒன்றுமே தெரியாது, எப்ப எப்ப பார்த்தாலும் சோறும் கறியும் தான், இதைத்தானே நீங்க திண்டு இந்த பானை வண்டியோட அலையிறீர்கள் என்று சொல்லி அதுகள் பேசுதுகள். என்ன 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 சரி நானும் என்ன பிள்ளைகள் கேட்டா ஒரு நாளும் இல்லைன்னு சொல்றேன் இல்ல, தப்போ சரியோ தெரியாத அப்படி வேண்டி கொடுத்து பழகிட்டோம்.
அதான்.
அப்போ ஒரு பிச்சா கடையில பிச்சா கடையில நிப்பாட்டி பிச்சா வேண்டி கொடுத்தோம். கொடுத்துட்டு கொஞ்ச தூரம் ஓடிக்கொண்டு போக பின்னால மாமா விளிமுறை போட்டுட்டாரு. என்னடா இது நான் ஒழுங்கா தானே ஓடினான்னு சொல்லி நிப்பாட்டி திரும்பி பார்த்தா பிள்ளைகள் ரெண்டும் எழுப்பி அடிபடுதுகள் பிச்சாக்கு என்ன சீட் பெல்ட்டே மறந்து.
என்னோட கடவுளையா?
ஆஹ் இப்படி வ- இந்த என்ன செய்யறது, நீ ப- பிள்ளைகளோட போய்க்க இப்படித்தான் அடிக்கடி நாங்கள் அவதானிக்கலைன்னு சொன்னா இப்படியான பிரச்சனைகள் வரும் என்ன. அப்ப போலீஸ் லைட்டை போட்டு போய் அந்த போலீஸுக்கு என்ன சொல்லி பிள்ளைகளும் நிக்குதுகள். அப்ப வேற என்ன தந்த டிக்கெட்டுக்கு போய் காசை கட்டினான். வேந்து அதுல இருந்து வேந்து சண்டை, பிள்ளைகளை பாக்குறேன் இல்லையோன்னு சொல்லி வேந்து மனசு கத்தி நான் கத்த என்ன செய்யற கோட்டுக்கு போட்டு காசை கட்டினதுதான் என்ன.
அதுதான், இதுக்கு தான் அவதானம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அது முக்கியமானது. உம், என்ன என்ன இருந்தாலும் நிச்சயமா ஒரு டிரைவிங் செய்யக்க அவதானம் பண்றது இம்பார்ட்டன்ட், வெரி இம்பார்ட்டன்ட்.
அப்ப நீ
அப்ப பிச்சாக்குன்னா நீங்க இருபது ரூபா கொடுத்து பிச்சா வேண்டிட்டு அப்ப போலீஸுக்கு நூற்றி அறுபது ரூபா கட்டினீங்களா?
என்ன செய்யறது சொன்னால் பக்க கேடு ஏன் கட்டினதுதான், வேற என்ன செய்யறது என்ன
மனிதரை சொல்ல கேட்டா அந்த அளவு நடக்குமே. ம்.
என்ன செய்யறது? அதனால கண்டோடிய காலம் வந்தா ந- ந- ஏதோ கடுகாலமாக்கும் தலையோட வந்தா தலைப்பாயோட போட்டு தள்ளி விட வேண்டியதான், வேற என்ன.
ஐயா, இங்க வந்து நீங்க பத்துல நாற்பது வருஷம் டிரைவர் லைசன்ஸ் வச்சிருந்தாலும் நீங்க திறமா ஓடினாலும் ஆனால் அங்கே இடைக்கு அங்கே ஒருவன் இங்க ஒருவன் பூர்க்கத்தான் பார்ப்பேன். நாங்க ஒண்ணும் செய்யல இதுக்கு.
அது சரி, நீ உண்மை உண்மைதான், அது உண்மைதான்.
ஓ
அதுக்கு நாங்க என்ன செய்யணும்? அவன் இப்ப வந்து அடிப்பாண்டா யாருக்கு தெரியும்? கடவுள்கிட்ட வாரத்தை போட்டு காரை ஓட வேண்டியதுதான் என்ன.
அது என்ன உண்மை, ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை என்று கேட்டால் நாங்கள் அஹ், நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. இப்ப நான் நல்லா வடிவா சரியா ஓடி போனாலும் வர்றவன் இங்க என்ன அந்த இடத்துல வார என்ன ப்ரெஷர்ல வாரம் அவன் வந்து அடிச்சுட்டு தான் போவான். ஆனபடியால் நாங்கள் இதை
அப்படி இல்லப்ப இந்த நாட்டுல வந்து வாயுள்ளவன் தப்பிடுவான், வாயில எங்கள் வரவழிதான் மாட்டுப்படுறது.
அப்-
அப்படி இல்லை, அது போலீஸ் பிடிச்சு சரியென்று சொன்னா கட்டாயம். அதான் ஒரு போலீஸ் இல்லாம ரெண்டு போலீஸ் எப்பவுமே டியூட்டியில நிற்கிறேன் என்று சொன்னா ஒரு ஆள் தச்சலா பிழை விட்டாலும் மற்ற ஆள் ரெண்டு பேரும் படுத்தி தான் அதை செய்வினம் என்ன. அப்ப அதுல பிழை என்று நான் சொல்ல மாட்டேன்.
இல்ல அது ம-
சட்டம் இங்கே அவ்வளவு சட்டம் முன்னுக்கு நிக்குது என்ன, அதைத்தான் நான் சொல்லுவேன்.
அது மட்டுமில்ல, அவங்களுக்கு முன்னால கேமரா பூட்டி கொண்டு வந்து உங்களுடைய ஹலோ சார் ரெண்டு சொல்லி துவங்குறதே வித் டேர்ன் ஆன் பண்ணுற கேமரா எல்லாம் கதைக்கிறது. அதனுடைய அவங்க பிள்ளைகளை அவங்க எங்கிட்ட பிள்ளைய வேண்ட பிள்ளையண்டு இல்லை, அவர்கள் சரியான முறையில் சரியான இதைத்தான் செய்வின. அப்படியே நாங்கள் அவர்களை ப்ளேம் பண்ண இயலாது. இருந்தாலும் பிள்ளை எங்கிட்ட பிள்ளையாண்டா பிள்ளையாண்டு நாங்கள் இப்போவும் இதுலேருந்து என்ன கற்றுக்கொள்வோம் என்று கேட்டால், நாங்கள் அவதானமாக அவர்கள் வர்றவர் பிள்ளையாவிட்டால் நாங்கள் சரியாக நடந்து கொள்ள வேணும். அப்ப எங்கிட்ட பக்கத்தில் சொல்லுங்க,
ஓ ஓமோ சரியா சொன்னீங்கள். இப்ப புலம்பெயர் தேசத்துல குளிர்காலமாகவும் எங்கள் நேரத்தை மிச்சப்படுத்தும் நோக்கத்துக்காகவும் இந்த வாகனங்கள் மிக மிக இன்றியமையாதது, ஒவ்வொருவருக்கும் மிக மிக அவசியம். என்றாலும் வீதிகளில் பெருந்தெருக்களில் விபத்துக்களும் தவிர்க்க முடியாதான் நட நடைபெற்று கொண்டிருக்கிறது என்ன. அதை அதை ந- விபத்துகள் நடக்குதுன்றதுக்காக நாங்கள் car ஓடாமல் இருக்கிறோம். அது எங்கள் நேரத்தை மிச்சப்படுத்தணும். இந்த குளிர் நாட்டில் வேலை முடிஞ்ச பிள்ளைகளை வேற டியூஷன் கிளாஸ்களுக்கு கொண்டு போகணும் என்றால் நாங்கள் கட்டாயம் செய்யத்தான் வேணும் என்ன இதுகளை. அப்ப அஹ், நாங்கள் எவ்வளவுதான் கவனமாக வாகனத்தை செலுத்தினாலும் அடுத்தவர்கள் விடும் பிழை தவறுகள் காரணமாக எத்தனையோ உயிர்கள் அனாவசியமாக வீதிகளில் பறக்கப்படு பறிக்கப்படுகிற கசப்பான உண்மைகளும் நடந்து கொண்டுதான் இருக்கு என்ன.
அவதானமா இருக்கணும்.
ஆனா நான் எந்த அனுபவத்துல வந்து மனுஷன் மாதிரி பக்கத்தை வச்சு ஓடக்கூடாது.
எனவேதான் நாம் எல்லோரும் வாகனம் செலுத்தும் போது வீதி வீதி விதிகளை கடைபிடித்து அவதானமாக வாகனங்களை செலுத்துவது மிக மிக அவசியமான ஒன்று.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்க்க வேண்டுமென்றால் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சொல்ல வேண்டுமென்றால் உங்கள் கருத்துக்களை கொமெண்ட்ஸில் தெரிவியுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.